ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இயேசுவின் அருளும் ஆசீர்வாதமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நிரம்ப கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த புத்தாண்டின் முதல் நாளிலே வாழ்த்துவதோடு உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆசீர்வாதமான விவிலிய வசனங்களையெல்லாம் இந்த ஆண்டின் முதல் நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ரூத்து மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, கவலைப்படாதே, நீ கேட்பது அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த புதிய ஆண்டில் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் கேட்பது அனைத்தையும் கடவுள் உங்களுக்கு செய்து கொடுப்பார். அதே போல திருப்பாடல் நூற்றி முப்பத்தி நான்கு மூன்றாம் வசனம், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாவற்றையும் படைத்த கடவுள் உங்களுக்கு ஆசி வழங்குவார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றிதான். எசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அஞ்சாதே, நான் உன்னோடு உன்னுடன் இருக்கிறேன். எதற்கும் கவலைப்படாதீர்கள் ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளை, துணிவோடு இருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் இம்மானுவேலன், நம் மத்தியிலிருந்து நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று பதினாறு, நீடிய ஆயுளால் உங்களுக்கு நிறைய விழிப்பேன். இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் நீடிய ஆயுள், நோய் நொடி இல்லாத நல்லதொரு வாழ்க்கை, நல்ல உடல் உள்ள சுகத்தோடு நீடிய ஆயுளோடு நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் வாழ வேண்டும். ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். திருப்பாடல் அறுபத்தி ஐந்து பதினோராம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடி சூட்டுகின்றீர். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நிரம்ப உண்டு. எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, முந்தைய காலங்களை விட உங்களை மிகுதியாக வளமடையச் செய்வேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதற்கு முன்பாக நீங்கள் இருந்ததை விட மிகுதியாக உங்களுக்கு செல்வங்களை, நலன்களை, அமைதியை, மகிழ்ச்சியை கொடுத்து கடவுள் உங்களை வளமடையச் செய்வதாக வாக்கு கொடுக்கிறார். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த புதிய ஆண்டிலே கடவுள் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டிருங்கள், நீங்கள் ஆசீர் பெற்றவராய் இருப்பீர்கள். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. நீங்கள் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கலாம். இதோ இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு அவைகளெல்லாம் கொடுக்கப்படும். வளமான வருங்காலம் உங்களுக்கு கடவுள் கொடுக்க ஆவலாய் இருக்கிறார். எண்ணிக்கை நூல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய உழைப்பை ஆண்டவர் ஆசீர்வதித்து உங்கள் பயணங்களில் அவர் உங்களோடு இருக்கிறார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டு ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உம் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. உங்களுடைய குடும்பங்களில், உங்களுடைய வீட்டிலே நல்வாழ்வு செழித்தோங்கட்டும். ஆண்டவர் இந்த புதிய ஆண்டிலே ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த புதிய ஆண்டை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி. இந்த ஆண்டு முழுவதுமாக இதோ Iraimahan Catholic Tv நேயர்களையும் இன்னுமாக இந்த காணொளியின் வழியாக இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களுடைய சேனலை நீர் இன்னும் வளப்படுத்துவீராக. இதன் வழியாக எல்லா மக்களும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இந்த ஜெப வேளையிலே இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலே இந்த வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய வேதனைகள் துன்பங்கள் அனைத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. உம்முடைய வசனங்களினால் உம்முடைய வார்த்தையினால் இதோ உம்முடைய உம்முடைய பிள்ளைகளை நீர் வளப்படுத்துவீராக, செழித்தோங்க செய்வீராக. நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல வளமானவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவரே இயேசுவை உம்மை நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் உள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த புதிய ஆண்டிலே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.